நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தமிழில் என்ன சொல்லியிருப்பேன்னா, நியமனத் தேர்வு தேர்ச்சி பெற்றோர் கவனத்திற்குன்னு சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் நியமனத் தேர்வில் வந்து குவாலிஃபைடு ஆனீங்கன்னா அந்த பதிவு உங்களுக்காகத்தான். சரி நண்பர்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வருகின்ற ஜூலை 1, 2025 அன்று வந்து பார்த்திங்கன்னா சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறவழியில் ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம் நடைபெறப் போகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நியமனத் தேர்வு, அதாவது செகண்ட் கிரேட் நியமனத் தேர்வு தேர்ச்சி பெற்றோர் அவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிவியில் கலந்துக்கினவங்க, அதே மாதிரி குவாலிஃபைடு ஆனவங்க, சரிங்களா, நீங்களாம் கண்டிப்பாக இந்த வருகின்ற அந்த 1/7/2025 அன்று கண்டிப்பாக கலந்துக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெட்டு தேர்ச்சி பெற்றோர் ஒரு பெண்மணி வந்து சொல்லியிருந்தாங்க. தவறாமல் நீங்கள் குவாலிஃபைடு ஆனவங்களாக இருந்தாலும் சரி, அடுத்து சிவிக்கு போனவங்களாக இருந்தாலும் சரி, நீங்களாம் கண்டிப்பாக போயிட்டு கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி நான் அந்த பதிவு மூலியமாக அவங்க சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.